உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
Honda Electric பைக்கை எப்போ லான்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. அந்த கேள்விக்கு ஹோண்டா இப்போ பதில் சொல்லிட்டாங்க. ஹோண்டாவோட Activa E இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் லான்ச் பண்ணாங்க. லான்ச் அப்போ நிறைய டீட்டெயில்ஸ் அவங்க சொல்லலை. ஆனால் இப்போது நம்மக்கிட்ட பைக்கை கொடுத்துருக்காங்க. இதை நான் ரைட் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இதோடைய பேட்டரி கெப்பாசிட்டி என்ன, இதோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹோண்டா கிட்டேருந்து ஒரு Electric Scooter வாங்க இந்த ரிவ்யூவில் முழுசாக இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டெக்கேட்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரிய பெரிய இன்ஜின் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சிங்கிள் சிலிண்டரா டூ சிலிண்டரா த்ரீ சிலிண்டராங்கிற அளவுக்கு மோட்டர் சைக்கிள்ஸில் வந்து பவர்ஃபுல்லான மோட்டர் வேணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் ஹோண்டா வந்து four stroke engine, single cylinder, அதிகமான மைலேஜ் தர்ற ஒரு பைக்கை லான்ச் பண்ணாங்க. வேர்ல்ட் லெவலில் ஒரு ரெவல்யூஷனரி ப்ராடக்டாக இருந்தது. அப்போ இருந்து மைலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க இந்தியன்ஸ். மோட்டார் சைக்கிளை தாண்டி ஸ்கூட்டர்னு வர்றப்ப ஹோண்டா தான் வந்து ஒரு ஸ்கூட்டரை கொண்டு வந்து இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னே சொல்லலாம். இப்போவும் மார்க்கெட்டில் சேலில் டாப்பில் இருக்கிறது ஹோண்டா தான். ஸ்கூட்டர்னு வந்தாலே ஹோண்டா ஆக்டிவான்னு ரொம்ப ஈஸியாக எல்லாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பேர் எல்லாருக்கிட்டையும் ரீச் ஆயிருக்கு. அப்படி பேர் வாங்கின ஹோண்டா எலக்ட்ரிக்குன்னு வந்த உடனே ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. இன்ஃபேக்ட் ஹோண்டாக்கு அடுத்து அதிகமாக சேல் பண்ண டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்லேயே வந்து ஐக்யூப் அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளை லான்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் ஹோண்டா ரொம்பவே அமைதியாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக ஹோண்டா கிட்ட இருந்து ஒரு எலக்ட்ரிக் பைக் வருமா வராதா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருந்தது. அந்த கேள்விக்கான பதிலை தான் இப்போ ஹோண்டா கொடுத்துருக்காங்க. Activa E அப்படிங்கிற இந்த ஸ்கூட்டரை லான்ச் பண்ணி எலக்ட்ரிக் அப்படிங்கிற விஷயத்துல நாங்கள் கண்டிப்பாக அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்போம், நாங்கள் மறுபடியும் எலக்ட்ரிக்லையும் ஃபர்ஸ்ட் வருவோம் அப்படின்னு ஹோண்டா சொல்லியிருக்காங்க. டிசைன் வர்றப்போ ஆல்ரெடி நம்ம ஆக்டிவா தெரியும். அந்த ஆக்டிவாவோட சில் அவுட்லேருந்து அப்படியே சீம்லெஸ்ஸாக ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தான கர்வ்ஸை கொண்டு தான் இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆக்டிவாவோட இந்த லைட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த பேனலில் இருக்கிற இந்த லைட்ஸை இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறது எல்லாமே ரொம்ப சீம்லெஸ்ஸாக, ரொம்ப கர்வியாக, ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஆக்டிவாவை நீங்கள் பார்க்குறீங்க, அந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஈவியோட டிசைனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீல்ஸ் வந்து டுவெல் இன்ச்சு, டயர்ஸ் வந்து பின்னாடி வந்து ஒன் டென் ப்ரொஃபைல், முன்னாடி வந்து நைன்ட்டி ப்ரொஃபைல் வந்து கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் பொறுத்தவரையும் வந்து டெலஸ்கோபிக் தான் ஃப்ரண்ட்டில். அப்புறம் ரியரில் வந்து த்ரீ ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் வந்து இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒன் செவன்ட்டி ஒன் எம்எம். இதோட ஓவரால் வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் கேஜி. இந்த ஸ்கூட்டர் ரைட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது வாங்க பார்க்கலாம். இதுக்கு கீ பார்த்தீங்கன்னா காரில் கொடுக்குற மாதிரி ஃபாப் கீ கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஆன் பண்ணோன்னாவே இங்கே வந்து ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணால் இப்போ வந்து ஆன் ஆயிருக்கு. இங்கே வந்து ஒரு க்ரீன் லைட் எரியுது. அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற வந்து சுவிட்சை யூஸ் பண்ணி நம்ம ப்ரெஸ் பண்ணி இந்த ஸ்கூட்டரை வந்து ஆன் பண்ணணும்.
ஸோ ஹோண்டாங்கிற சிம்பிளோட இது ஆன் ஆகுது. ஸோ இந்த பிரேக்கை பிடிச்சிக்கிட்டு ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோடனே ரெடின்னு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது, இது டச் ஸ்க்ரீன் கிடையாது. எல்லாமே வந்து இந்த டாகிள் சுவிட்சை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டுக்கே up and up arrow down arrow மாதிரி இருக்கு இல்லையா, இதை யூஸ் பண்ணி நம்ம இங்கே லெஃப்டில் இருக்கிற இதுதான் ஹோம் ஸ்க்ரீனு. ஹோம் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு கரண்ட் ட்ரிப்பு எவ்வளோ போயிருக்கேன், ஜீரோலேருந்து ஆரம்பித்தேன். ஸோ எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ் நான் இதுவரை ஓட்டியிருக்கேன். இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்குது. ப்ளஸ் வந்து ரேஞ்ச் வந்து சிக்ஸ்டி நைன் கிலோமீட்டர்ஸ் இன்னும் போகும் அப்படின்னு சொல்லுது. ஸ்டாண்டர்ட் மோட் அண்ட் ஸ்போர்ட் மோட்னு ஒன்று இருக்குது, எக்கோ மோட்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் எக்கோ மோடு, இது ஸ்டாண்டர்டு. இதையே இன்னொரு டைம் ப்ரெஸ் பண்ணால் ஸ்போர்ட் வந்துடும். ஸோ ஹோம் ஸ்க்ரீனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நேவிகேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கால் அலர்ட்ஸ், அதாவது என்னென்ன கால்ஸ் இருக்குது அதெல்லாம் பார்த்துக்கலாம். செட்டிங்ஸ் இருக்குது, ட்ரிப்பு, டிஸ்பிளே, பேட்ரி, ப்ளூடூத்து. இப்போ இதில் உள்ளே போகணுன்னா இப்படி உள்ளே போய் இந்த டாகல் யூஸ் பண்ணி இப்படி கீழே போய் ஒய்ஃபை கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் மாதிரியே நீட்டாக இருக்குது. மியூசிக் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் ஹோம் ஸ்க்ரீன் வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெடின்னு இருக்குது. Let's go. Honda already சொல்லியிருந்தாங்க இந்த ஸ்கூட்டர் வந்து பவர் வந்து ரொம்ப லீனியராக இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு இனிஷியல் சர்ஜ் வந்து இருக்காது. உங்களுக்கு ரொம்ப எப்பவும் போல் ஒரு ஐசி இன்ஜினை ஓட்டுறப்ப எப்படி ஒரு பவர் வருதோ அந்த பவர் வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி என்னால் பாருங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் ஸ்பீடில் வந்து போக முடியுது. அண்ட் மோரோவர் இந்த fifty sixty kilometres per hour வந்து எனக்கு ரொம்ப ஜென்டிலாக இருக்குது. இப்போ நான் ஸ்டாண்டர்ட் மோடில் போயிட்டுருக்கேன். இதுவே இப்போ ஸ்போர்ட் மோடில் போய் பார்ப்போம். இப்போ ஸ்போர்ட் மோடுக்கு வந்துட்டேன். இப்போ ஸ்போர்ட் மோடில் ஸ்போர்ட் மோடில் நான் eighty five, eighty six, eighty seven, eighty eight, eighty எயிட்டோட நிற்கிது. அதுக்கு மேலே ஸ்போர்ட் மோடில் டாப் ஸ்பீடு போகல. மேபி எயிட்டி நைன் புஷ் ஆகுமான்னு பார்ப்போம். எயிட்டி நைன் ஒரு டைம் வந்தது லைட்டாக. Okay, eighty eight it is. என்னோடய வெயிட்டுக்காக கூட இது கம்மியாக இருக்கலாம். மேபி என்னை விட கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிறவங்க ரைட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஈகோ மோடில் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஈகோ மோடில் இதோட இனிஷியல் பிக்கப் ரொம்ப கம்மி, அப்படியே மெதுவாக மூவ் ஆகுது. நான் ஃபுல் த்ராட்டில் கொடுத்துட்டேன், அப்பயும் ரொம்ப மெதுவாக பிக்கப் எடுத்து அப்படியே ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் போகுது. இதோடைய இனிஷியல் பிக்கப் வந்து எக்கோ மோடில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. டாப் ஸ்பீடு எவ்வளோ போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இதை இதோட பவர் டெலிவரி ரொம்ப சட்டிலாக இருக்கிறதுனால இப்போ போகுது. அப்பயும் seventy seven, seventy eight, eighty, என்னங்க எக்கோலேயே வந்து எயிட்டி ஃபைவ் எல்லாம் போகுதுங்க. ஓகே, இப்போ நம்ம eighty eight, eighty nine. So top ஸ்பீடில் எந்த லிமிட்டேஷனும் இல்லை, எல்லா மோட்லேயும் டாப் ஸ்பீடு வந்து இருக்குது. இப்போது நம்ம ஸ்டாண்டர்டில் இதோட புஷ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓ, ஸ்டாண்டர்டில் கொஞ்சம் நல்லா அதிகமாகவே இருக்குது. இப்போது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் போகும் அப்படின்னு இருக்குது. இப்போ நான் பேட்டரியை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் நேவிகேஷனுக்குள்ளே போகிறேன். நேவிகேஷனில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக யூஸ் பண்ணது அப்படின்லாம் இருக்குது. அதில் வந்து நான் இ ஸ்வாப் அப்படின்னு பண்ணேன்னா எனக்கு இப்போ பக்கத்தில் இ ஸ்வாப் பண்ணுறதுக்கு எங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட் இங்கே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இதை தாண்டி ஆப் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்பில் நீங்கள் போயிட்டு நியரஸ்ட்டு எங்கே இருக்குன்னு பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ரீசன்ட் யூஸ்டு லொக்கேஷன்ஸ். ஆனால் ஆப்பில் வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கமாகவே எங்கே இருக்குது அப்படின்னு காமிக்கும்.
Active Honda very good. Haryana Haryana manufacture Haryana manufacture ಒಳ್ಳೆ ಬೈಕ್ ಅದು.
Very good. Ah okay.
ಆಕ್ಟಿವ್ ಹೊಂಡಾನೇ ಒಳ್ಳೆ ಬೈಕ್.
ஆ
ನಾನು ಫಿಫ್ಟೀನ್ ಇಯರ್ಸಿಂದ ಯೂಸ್ ಮಾಡ್ತೀನಿ.
ஒரு ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் வந்து வச்சுருக்காங்க. எல்லா பேட்டரிஸும் இங்கே சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்மளுடைய ஸ்கூட்டர் வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் இருக்குது. அண்ட் ஹோமில் போய் பார்ப்போம். யா, டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் தான் போகும்னு சொல்லியிருக்கு. இது வரைக்கும் நம்ம தேர்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கோம். டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் இருக்குது. இப்போது பேட்டரி எப்படி ஸ்வாப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் விஷயம், நான் ஸ்டாண்ட் போட்டுட்டு பைக்கை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது சீட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல சீட்டுக்கு ஒரு பொசிஷன் இருக்குது. இதை கொடுத்துட்ட உடனே சீட்டை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே இப்படி ஓப்பன் ஆகிடுது. இப்போது நாம் கீ எடுக்கணும்.
இந்த கீ இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஹோண்டாவோட ஹீ ஸ்வாப்புக்கு அவங்க யூஸ் பண்ணுற ஒரு டூல். இந்த டூலை யூஸ் பண்ணி இப்போ நம்ம இங்கே இங்கே எப்படி ப்ரெஸ் பண்ணோம். ப்ரெஸ் பண்ணால் ரெண்டு காலி இடத்த வந்து காமிக்குது. இந்த மாதிரி இந்த விட்டு விட்டு லைட் எரியுது பார்த்தீங்களா, இப்படி லைட் எரியுது, இந்த இடம் காலியாக இருக்குன்னு சொல்லுது. ஸோ இப்போ நம்ம இந்த ரெண்டு பேட்டரியும் எடுத்து இந்த காலியான இடத்துல வைக்கிறோம். வச்சப்புறமா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் வெயிட் அ மூமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கப்புறமா please take out two batteries, எங்கன்னா இந்த ரெண்டு பேட்டரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இந்த இடத்துல லைட்டும் நமக்கு எரியுது. ஸோ இப்போது இந்த ரெண்டு பேட்டரி எடுத்து நம்ம வைக்கிறோம், வச்சு லாக் பண்ணுறோம். லாக் பண்ணியாச்சு. இப்போது பைக்கை ஆன் பண்ணி பார்க்குறோம். ஆன் பண்ணி பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது, ஒன் not two kilometres போகும் அப்படின்னு காமிக்குது. ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து பேட்டரி சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இப்போது ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் சம்திங் தான் போகிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ இம்மீடியட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடச்சாச்சு. அண்டு இந்த ஸ்வாப்பிங் ஸ்டேஷனை யூஸ் பண்ணி நமக்கு ஃபுல் சார்ஜ் கிடச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்து இன்னொரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸும் நம்ம இந்த சிட்டிக்குள்ளே ரைட் பண்ண முடியும். ஸோ இதனால் ஒரு ஃபியூவல் ஸ்டேஷனில் எப்படி நம்ம போயிட்டு பெட்ரோல் போட்டுக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஸ்வாப்பிங் ஸ்டேஷனில் நம்ம பேட்டரியை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். உண்மையிலே சொல்கிறேன், ஸ்வாப் பண்ணுறதுக்கு முன்னாடி வரையும் ஒரு மாதிரி இன்னும் ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் போவோம், ஐயோ பார்த்து போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு படபடப்பு இருந்தது. அதுக்கு பேர் தான் ரேஞ்ச் ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஸ்வாப் பண்ணிவிட்டு இன்னொரு நூறு கிலோமீட்டர் போகும் அப்படின்ன உடனே ஒரு வேறு லெவல் எனர்ஜி. இந்த ஸ்கூட்டருக்கு எப்படி பேட்டரினால ஒரு எனர்ஜி கிடச்சிதோ அந்த மாதிரி எனக்கும் வந்து ஈக்குவலாக எனர்ஜி கிடச்சிருச்சு. ஸோ அடுத்து இன்னும் ரொம்ப தூரம் நான் வந்து ஜாலியாக போக முடியும். இதே ஊரில் நான் இருக்கேன் அப்படின்னா ஈஸியாக எங்கெல்லாம் பக்கம் பக்கம் ஸ்டேஷன் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக அங்கே போய் ஸ்வாப் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அதை நம்ம ஒரு நா ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் ஓட்ட போகிறோம், எவ்வளோ பேட்ரி சார்ஜ் ஆகிற அந்த சார்ஜிங் கிலோவாட் வந்து எவ்வளோ யூஸ் பண்ண போகிறோங்கிறத பொறுத்து நம்மளுடைய காஸ்ட் இருக்குது. ஸோ அது நம்ம பேர் பண்ணி தான் ஆகணும், அதை நம்ம பே பண்ணி தான் ஆகணும். ஸோ அது வந்து எவ்வளோ அப்படிங்கிறத வாங்க கால்குலேட் பண்ணி பார்ப்போம். ஹோண்டாவோட ஆக்டிவா இல ரெவல்யூஷனரியாக வந்து ஸ்வாப்பபிள் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேட்டரி தான். இது வந்து one point five kilowatt hour கொண்ட பேட்டரி, இது ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ டோட்டலாக த்ரீ கிலோவாட் ஹவர் கெப்பாசிட்டி கொண்ட பேட்டரி தான் இந்த ஸ்கூட்டரில் வந்து இருக்குது. ஸோ நம்ம ஸ்வாப்பபிள் அப்படின்னு வர்றப்ப சில விஷயம் வந்து நம்ம யோசிச்சாகணும். யூஸ்வலாக நம்ம ஒரு பெட்ரோல் பைக் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெட்ரோல் பைக்கில் பெட்ரோல் இல்லை அப்படின்னா அந்த பைக் வந்து ஓடாது. நம்ம வீட்லேயே ஒரு பைக் நிறுத்தியிருந்தா கூட அதில் பெட்ரோல் இருந்தால் தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். அதே மாதிரி நம்ம பெட்ரோல் கம்மியாக போகுது அப்படின்னா ஆப்வியஸ்லி வந்து உடனே வந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளர ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற இருக்கிற பெட்ரோல் பம்புக்கு போய் நம்ம ஃபியூல் போட்டுப்போம். அந்த விஷயத்தை தான் இந்த இவி பைக்குக்கும் ஹோண்டா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. யூஸ்வலாக இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா இவி பைக்ஸும் நம்ம வந்து வீட்டில் சார்ஜ் பண்ணிக்கலாம், இல்லை எங்கேயாவது ஸ்டேஷனில் இருக்கிற இடத்துல சார்ஜ் பண்ணிக்கலாம், ஆன் the வேல சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட எய்தர் சார்ஜர் கொடுத்துருப்பாங்க, இல்லை அவங்க எங்கேயாவது சார்ஜரை வச்சுருப்பாங்க. நம்ம போயிட்டு ப்ளக் பண்ணி சார்ஜ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு அதிகப்படியான டைம் கன்சியூம் ஆகும். அப்படி டைம் எல்லாம் எனக்கு இல்லை, நான் டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த பைக் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நானும் இந்த காலையில் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜில் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ரிவ்யூ எல்லாம் முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் பக்கம் ஓட்டணும். ஓட்டி முடிச்சுட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பக்கம் வந்திருந்தது. அதே மாதிரி ரேஞ்ச் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சம்திங் தான், twenty to twenty five something தான் போகும்னு இருந்தது. நான் ரொம்ப மெதுவாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே மெதுவாக ஈகோ மோட்லாம் போயிட்டேன். உடனே வந்து ஆப்பை யூஸ் பண்ணி எங்கே வந்து ஸ்வாப்பபிள் ஸ்டேஷன் இருக்குன்னு பார்த்து இமீடியட்டாக அங்கே போயிட்டு இந்த ரெண்டு பேட்டரியும் வந்து நான் மாற்றிட்டேன். அந்த ஸ்வாப்பபிள் மிஷினில் அந்த காலியான பேட்டரியை எடுத்து போட்டு இதை எடுத்து உள்ளே போட்டு லாக் பண்ணி வண்டியை ஆன் பண்ணால் இம்மீடியட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சார்ஜோட அடுத்த ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் போகலாம் அப்படின்னு வந்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இமீடியட்டாக ஸ்போர்ட் மோடு போட்டு உடனே ஆக்சிலரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த சந்தோஷம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக்கில் வந்து என்ஜாய் பண்ணுறேன். ஏன்னா இது வரைக்கும் எந்த ரிவ்யூ போனாலும் அந்த பைக்கை எடுத்துக்கிட்டே நம்ம ரிவ்யூ முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளர சார்ஜ் காலி ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம்தான் இருக்கும். ஆனால் இந்த ரிவ்யூவில் தான் இமீடியட்டாக ஒரு ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் வந்து பக்கத்துலேயே ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருந்தது. அங்கே போயிட்டு இதை வந்து ஸ்வாப் பண்ண உடனே எனக்கு இமீடியட்டாக அடுத்து இன்னொரு நூறு கிலோமீட்டருக்கு போகலாங்கிற சந்தோஷம் வந்து சூப்பராக இருந்தது. இந்த சந்தோஷம் தான் எல்லா கஸ்டமருக்கும் போய் சேரணும்னு ஹோண்டா நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் யாருமே கையில் எடுக்காத இந்த ஸ்வாப்பபிள் டெக்னாலஜியை அவங்க எடுத்திருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட சார்ஜர் இருக்குது, பேட்டரியும் இதுலேயே இன்பில்டாக இருக்குன்னா நம்ம அதுக்காக வந்து சார்ஜ் பண்ணணும். அந்த சார்ஜுக்காக நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்கும். எதர் நம்ம கரண்ட் பில்லை பே பண்ணுவோம், இல்லை எங்கேயாவது போய் ஸ்டேஷனில் வந்து யூஸ் பண்ணுறோன்னா அந்த ஸ்டேஷனை நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸ்வாப்பபிள் பேட்டரி வச்சிருக்கிறதுனால இவங்க ஒரு தனி ஸ்கீம் கொடுக்குறாங்க. என்னன்னா, இந்த பேட்டரி பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இந்த பேட்டரியோடைய வாரண்டி, இந்த பேட்டரியோடைய ஓவரால் மெயின்டெனன்ஸ், இது எல்லாத்தையும் வந்து ஹோண்டாவே பார்த்துப்பாங்க.
அவங்க தான் இதுக்கு பொறுப்பு. நீங்கள் இந்த வண்டியை தான் வாங்குறீங்க, இந்த வண்டியில் இந்த பேட்டரியை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க போகிறீங்க, எப்பப்பெல்லாம் காலி ஆகுதோ அப்பப்பெல்லாம் ஃபில் பண்ணிக்க போகிறீங்க. அதுக்கு மாத சப்ஸ்கிரிப்ஷனாக நீங்கள் பே பண்ண போகிறீங்க. ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷனில் பேசிக் பிளான், அட்வான்ஸ்டு பிளான் அப்படின்னு ரெண்டு வச்சுருக்காங்க. இந்த பேசிக் பிளானில் தேர்ட்டி ஃபைவ் கிலோவாட் வரையும் நீங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிக்கலாம். எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் ஸ்வாப் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் கிலோவாட் பவரை வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பவரை யூஸ் பண்ணி இது கொடுக்குற ரேஞ்சை வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் வந்து நீங்கள் ஓட்டலாம். அதுதான் கால்குலேஷன். ஸோ இந்த நாற்பது கிலோமீட்டர் நீங்கள் ஒரு நாளைக்கு ஓட்டுறீங்க, ஒரு நாள் இல்லை அதிகமாக ஓட்டுறீங்க, அது உங்கள் இஷ்டம். நீங்கள் ஒரு நாள்லேயே கூட ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டலாம், ஒரு நாள் நீங்கள் ஓட்டாமல் கூட இருக்கலாம். பைக் வந்து ஒரு நாலு நாள் வீட்டில் கூட நிறுத்தி வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு மாதத்துக்கு தேர்ட்டி ஃபைவ் கிலோவாட் பவரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் டூ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணணும். எனக்கு இன்னும் அதிகமாக வேணும், நான் ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு அட்வான்ஸ்டு பிளான், அதில் வந்து எயிட்டி செவன் கிலோ வாட் வரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு மாதத்துக்கு. அதுக்கு வந்து three thousand six hundred rupees வந்து நீங்கள் மாதம் பே பண்ணணும். அப்படி நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ரேஞ்ச் கணக்கில் நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் ஸ்வாப் பண்ணிக்கலாம். நீங்கள் எனக்கு இந்த மாதிரி ஸ்வாப்பபிள் வேணாம், எனக்கு சார்ஜபிள் தான் வேணும்னா அதுக்கு தனியாக ஒரு ஸ்கூட்டர் லான்ச் பண்ணியிருக்காங்க, அதுதான் கியூசி ஒன். அந்த கியூசி ஒன்னோட ரிவ்யூ வந்து தனியாக இருக்கும். ஸோ அதில் நீங்கள் அந்த பைக் எவ்வளோ ஸ்பீட் போகும், அதோட பெர்ஃபார்மன்ஸ் என்னங்கிறத அந்த ரிவ்யூவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரைடிங் அப்படின்னு வர்றப்ப இதோட எர்கனாமிக்ஸ் வந்து ரொம்ப ஈஸான செட்டிலான ஒரு ரைடிங் பொசிஷன் தான். ரொம்ப நார்மலாக அப்படி உட்காந்து ஹேண்ட்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக, ஆஸ் யூஷுவல் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆக்டிவாக ரைட் பண்ணியிருந்தீங்கன்னா அதே ஆக்டிவாக ரைடிங் பொசிஷன் தான், ரொம்ப is and க்ளீனாக இருக்குது. அதோட டேஷ்போர்டு வந்து ரொம்ப விசிபிளாக கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இப்படி ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஐயோடைய ஒரு சின்ன மூமெண்ட்டில் வந்து நீங்கள் இந்த டேஷ்போர்டை பார்த்துக்க முடியும். அதோட இந்த டேஷ்போர்டு வந்து டச் ஸ்க்ரீன் கிடையாது, எல்லாமே இங்கே கொடுத்துருக்கிற இந்த டாகிள் யூஸ் பண்ணி தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அதை நான் ரைட் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. யூஸ்வலாக நிறைய ஈவியில் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருப்பாங்க. நாம் வந்து எங்கேயாவது ரைட் பண்ணுறோம், சிட்டிக்குள்ளே க்ளவுஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த க்ளவுஸை கழட்டிட்டு யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். சில க்ளவுஸில் தான் வந்து டச் எனேபிளாக இருக்கும், எல்லா க்ளவுஸையும் இருக்காது. மேக்ஸிமம் நான் வந்து ரிவ்யூ பண்ண போகும்போதெல்லாம் வந்து இந்த மாதிரி டச் ஸ்க்ரீன் இருக்கிறப்ப அந்த க்ளவுஸை கழட்டிட்டு அந்த டச் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெகுலர் சினாரியோவில் நம்ம சிட்டிக்குள்ளே போகிறப்ப க்ளவுஸ் இல்லாமல் தான் போயிட்டுருப்போம். பட் இருந்தாலும் ஹோண்டா என்ன சொல்கிறாங்கன்னா சேஃப்டி மெஷருக்காக டச் ஸ்க்ரீன் வந்து நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாஃப்ட்வேரோட யூசேஜ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப குயிக்காக இருக்குது, ரொம்ப அக்சசபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த டாகுலும் வந்து நல்லா இருக்குது. இந்த டாகுலுடைய இந்த சுவிட்சோட குவாலிட்டி, இதை ப்ரெஸ் பண்ணும்போது இது கொடுக்குற அந்த ஃபீட்பேக்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து ரைடிங் மோட்ஸ் அப்படின்னு வர்றப்ப ஈகோ, ஸ்டாண்டர்ட், அதுக்கப்புறம் ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லா இவி ஸ்கூட்டர்லையும் பார்த்தீங்கன்னா மோட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட டாப் ஸ்பீடு மாறும். ஆனால் இந்த ஸ்கூட்டரில் டாப் ஸ்பீடாக அவங்க சேஞ்ச் பண்ணவே இல்லை. நீங்கள் ஈகோவில் இருந்தாலும் சரி, ஸ்டாண்டர்ட் இல்லை ஸ்போர்ட் எதில் இருந்தாலும் டாப் ஸ்பீடு வந்து எயிட்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதே ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுது. டாப் ஸ்பீட் நம்ம எந்த மோட்லையும் போக முடியுது. ஈகோ மோடில் வந்து ஆக்சிலரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் சிட்டிக்குள்ளார டிராஃபிக்கில் Electric Vehicle ரைட் பண்ணுற மாதிரியே இருக்காது. இதை நீங்கள் ஆக்சிலரேட் கொடுத்தாலும் ரொம்ப சட்டிலாக போகும். ஸ்டாண்டர்டில் மீடியமாக ஆவரேஜாக ஒரு நல்ல ஒரு ஒரு ரெகுலரான ஆக்டிவா ஓட்டுற மாதிரி இருக்குது. ஸ்போர்ட் மோடு தான் வந்து தெறிக்க விடுது. நீங்கள் ஸ்போர்ட் மோடில் லைட்டாக ஆக்சிலரேட் பண்ணீங்கன்னா கூட பிச்சுக்கிட்டு போகுது. ஸோ அந்த வகையில் வந்து சூப்பர். இதோடைய ரேஞ்ச் வந்து ஒன் not two அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இப்போது ப்ராக்டிக்கலாக காலையிலேருந்து சிட்டிக்குள்ளே ஓட்டிட்டு ஹைவேல கொஞ்சம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்போர்ட் மோடில் நிறைய ரைட் பண்ணி பார்த்தப்புறம் எனக்கு ஆவரேஜாக எனக்கு தெரிஞ்சு ஒரு seventy to eighty kilometres range வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் நம்ம இதை வந்து ரெகுலராக சிட்டிக்குள்ளே ஓட்டி பார்த்தா தான் தெரியும் இதோட ஆக்சுவல் என்னென்னு. பட் அவங்க வந்து ஒன் not two claim பண்ணுறாங்க. ஈகோ மோடில் தான் இருக்கும் அதுவும் கண்டிப்பாக. இந்த பைக்கில் இருக்கிற சஸ்பென்ஷனும் சரி, ஹேண்ட்லிங்கும் சரி, எல்லாமே ஓகே. முக்கியமாக பிரேக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க்கு, பின்னாடி ட்ரம்மு தான். பட் இருந்தாலுமே பிரேக் வந்து ரொம்ப பக்காவாக வந்து சொன்ன இடத்துல நிறுத்த முடிஞ்சுது. அதோட காம்பி பிரேக் சிஸ்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பிரேக்கை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பிரேக்கும் அப்ளை ஆகி நீங்கள் ஈஸியாக நிற்க முடியுது. அந்த வகையில் ஹோண்டா வந்து ஒரு இன்டர்னல் கம்பஷன் இன்ஜினியர் ரொம்ப ஸ்மூத்தாக பண்ணுவாங்க. ஈவின்னும் போது அது ஈவி ஆல்ரெடி ஒரு ஸ்மூத்தான ஸ்கூட்டராக தான் இருக்கும். அதில் ஹோண்டா வந்து இன்னுமே நல்லா ஸ்மூத்தாக பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ரைட் பண்ணுறப்ப சீட் வந்து கொஞ்சம் ஃபேர்மாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. சீட் வந்து கொஞ்சம் ஃபேர்மாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் குஷன் வந்து நல்லா இருந்திருக்கலாம். மற்றபடி சிட்டிக்குள்ளாரெல்லாம் ஈஸியாக you turn எடுக்கிறதுக்கோ இல்லை வந்து டிராஃபிக்கில் லெஃப்ட் ரைட்டுன்னு நுழைஞ்சு போகிறதுக்கோ வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ இந்த Activa E வந்து ரெண்டு வேரியண்ட்டில் வருதுங்க. ஒரு வேரியண்ட் வந்து ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட்க்கும் இன்னொரு வேரியண்ட் வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட்க்கும் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு வேரியண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ரைட் சிங்க் அப்படிங்கிற ஒரு ஆப் கொடுக்குறாங்க. அந்த ஆப் மூலியமா நீங்கள் வந்து கால் அலர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து மியூசிக், அதுக்கப்புறம் நேவிகேஷன் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியும். இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இந்த ரைட் சிங்க் ஆப் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த ஒன் லேக் செவன்டீன் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனே வந்து வேற மாதிரி இருக்கும். ஸ்க்ரீனோட சைஸும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன் லேக் ஃபிஃப்டி ஃபோர் வாங்குறீங்கன்னா ரைட் சிங்க் ஆப்பை யூஸ் பண்ணி நிறைய ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ண முடியும். டெக்னிக்கல் வைஸ் ரெண்டு பைக்கும் ஆல்மோஸ்ட் சேம் தான். அது பேட்டரி கெப்பாசிட்டியாக இருந்தாலும் சரி, ரைடிங் மோட்ஸ், அதுக்கப்புறம் ஓவரால் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே சேம் தான். அந்த ரைட் சிங்க் அப்படிங்கிற ஒரு ஆப்பை கொடுத்து தான் இந்த ரெண்டு வேரியண்ட்டை வந்து அவங்க பிரித்து காமிக்கிறாங்க. மற்றபடி இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி மூலியமா ஒரு ஈவிக்கு இருக்கிற பேசிக் ப்ராப்ளம் எல்லாத்தையும் நாங்கள் சால்வ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரேஞ்ச் ஆன்சைட்டி வந்து உங்களுக்கு தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் சார்ஜ் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும், சார்ஜோட டைமிங் கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்லலாம் தங்கியிருக்கீங்க அப்படின்னா சார்ஜிங் ஸ்டேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி அலையணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ஸ்கூட்டரை வாங்குறீங்க, அந்த ஸ்கூட்டரை யூஸ் பண்ணுறீங்க, எப்பெல்லாம் பேட்டரி கம்மியாகுதோ இமீடியட்டாக ஒரு ஸ்டேஷனுக்கு போயிட்டு Battery Swap பண்ணுறீங்க, போகிறீங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணுறோம் நாங்கள் எலக்ட்ரிக் பைக்ஸ் அப்படின்னு ஹோண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பெங்களூரில், பூனே, டெல்லி, ஹைதராபாத் இந்த மாதிரி சிட்டிஸில் வந்து இது அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போய் ஷோரூமில் இதை ரைட் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். நம்ம சென்னைக்கு கூடிய சீக்கிரம் வரும்னு சொல்லியிருக்காங்க. வந்த உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு அடுத்து இன்னொரு வெஹிக்கிள் கியூசி ஒன் அப்படிங்கிறதும் இருக்குது, அதோட ரிவ்யூவும் போய் பாருங்க. இந்த Activa E வந்து பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதில் என்னென்னலாம் சேலஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து இதே மாதிரி இன்னொரு ரிவ்யூவில் பார்ப்போம். நான் உங்கள் டிஜே, நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்த விகடனில் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.